Welcome to Aki classroom. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாம் வகுப்பு கணக்கு ஒர்க் புக்கோட 6th unit answers பார்க்கலாம். திருப்புதல் 2. சரியான விடையை தேர்ந்தெடுக. ஒரு பழக்கடையில் 27 ஆப்பிள் பழங்களும் 19 ஆரஞ்சு பழங்களும் உள்ளன. அக்கடையில் உள்ள பழங்கள் மொத்தம் எத்தனை? மொத்தம்னு கேட்டாலே கூட்டணும். 27ஐயும் 19ஐயும் கூட்டினா 46. ஒரு செடியில் 24 சிவப்பு வண்ண ரோஜாக்களும் மற்றொரு செடியில் 17 வெள்ளை வண்ண ரோஜாக்களும் பூத்திருந்தால் இரு செடிகளிலும் பூத்திருந்த ரோஜா பூக்கள் மொத்தம் கேட்டிருக்காங்க. இங்கேயும் மொத்தம்னு சொன்னதுனால இது ரெண்டையும் கூட்டிக்கணும். கூட்டினா 41. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக. குமுதா 35 அஞ்சல் வெள்ளைகளை சேகரித்தால், அமுதா 28 அஞ்சல் வெள்ளைகளை சேகரித்தால் ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 35 28ஐயும் கூட்டினா 63. அடுத்து ஒரு பெட்டியில் 34 முட்டைகளும் இன்னொரு பெட்டியில் 58 முட்டைகளும் இருந்துச்சு. அப்படின்னா ரெண்டையும் சேர்த்தா எவ்வளோ வரும்? 92 முட்டைகள் மொத்தம். சரியான விடையை வண்ணமிடுக. 48லேருந்து 28 கழிச்சா 20, 42லேருந்து 24 கழிச்சா 18, 50லேருந்து 15 கழிச்சா 35, 34லேருந்து 19 கழிச்சா 15, 35லேருந்து 16 கழிச்சா 19, 40லேருந்து 14 கழிச்சா 26. அடுத்து அதே மாதிரியே 95லேருந்து 26 கழிச்சா 69, 80லேருந்து 48 கழிச்சா 32, 76லேருந்து 39 கழிச்சா 37, 82லேருந்து 63 கழிச்சா 19, 70லேருந்து 25 கழிச்சா 45, 93லேருந்து 58 கழிச்சா 35. சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்களின் 43 மாணாக்கர்களில் 24 பேர் மாணவர்கள், மாணவிகள் எத்தனை பேர்? மொத்தமாக கொடுத்துட்டு தனித்தனியாக ரெண்டில் ஒன்றை கேட்குறாங்கன்னா அது கழித்தல். ஒரு வகுப்பில் 43 மாணவர்கள் மொத்தம் இருக்காங்க, அதில் 24 பேர் மாணவர்கள் பசங்க அப்படின்னா கேர்ள்ஸ் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை கழிச்சிட்டோன்னா மாணவர்கள் ஒரு வகுப்பில் இருக்க மொத்த ஸ்ட்ரென்த்லேருந்து பாய்ஸை கழிச்சிட்டா திரும்ப என்ன கிடைக்கும் நமக்கு? மாணவிகள் தான் கிடைப்பாங்க. அதுதான் பண்ண போகிறோம். 43லேருந்து 24 கழிச்சா 19. அப்போ 19 மாணவிகள் இருக்காங்க. அதே மாதிரி தான் அமுதனிடம் 23 இனிப்புகள் இருந்துச்சு, அதில் 16 இனிப்புகளை சாப்பிட்டான். மீதி எத்தனை இருக்கும்னா மொத்த இனிப்புலேருந்து அவன் சாப்பிட்டதை கழிச்சிட்டா மிச்சம் இருக்கும். மொத்தம் 23லேருந்து 16 கழிச்சிட்டோன்னா 7. அடுத்து ஒரு பள்ளியில் 73 மாணவர்களும் 88 மாணவிகளும் உள்ளனர் எனில் மாணவர்களை விட மாணவிகள் எத்தனை அதிகமாக இருக்காங்க அப்படின்னா இந்த இந்த பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிட்டா என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் 15 அதிகமாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஆன்சர்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி ஒரு பழக்கடையில் 84 ஆப்பிள்கள் இருந்தன. அதில் 56 ஆப்பிள்கள் விற்றுட்டன. மீதி இருக்குன்னா எவ்வளோ, எத்தனை ஆப்பிள் இருக்கும் அப்படின்னா 84லேருந்து 56 கழிச்சிக்கணும். கழிச்சிட்டா மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 28.